மொய் வைக்கிறதும் வாங்குறதும் ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா கடனாளி, ரெண்டு பேரையுமே கடனாளி தான் ஆக்குது. கஷ்டப்பட்டு இப்போ நான் வந்து உங்கள் விஷயத்தில் ஒரு ஐநூறுரூபா நான் வச்சுட்டேன்னா திரும்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா அவங்க எங்கே வைப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு என்னுள்ள ஏற்படும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐநூறுரூபா வச்சுட்டாங்களே நம்ம ஆயிரம் ரூபாய் வச்சாதான் நம்மளுக்கு மதிப்பு அப்படின்ற ஒரு கஷ்டம் அவங்களுக்கும் கொடுக்கும். எங்களுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். கடனாளி ஆகவும் வேண்டாம், அவங்கள ஏற்படுத்தவும் நம்ம வேண்டாம். ஸோ கீழே எல்லாருமே ஒரு திருமணம், காதணி விழா, எல்லா விழாவும் வைக்கும்போது கீழே ஒரு அடிக்கோட்டுட்டு வச்சிடணும், மொய் வை வைத்து என்னை கடனாளி ஆக்கி விடாதே அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் எழுதிட்டாங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து சார்.
அப்படி உங்க வீட்டில் அப்படி ஏதாவது பத்திரிகையில் அடிச்சிருக்கீங்களா?
நன்றி சார். நான் வாங்கவே இல்லை, நான் வாங்கவே இல்லை சார்.
இல்லை இல்லை இல்லை. ஆ,
நான் என் பிள்ளைகளுக்கு சின்ன விசேஷம் வச்சதுனால எல்லா பக்கமும் மானசீகமாக இல்லை போய் நான் அழைச்சதே எப்படின்னா, சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துங்க அது போதுன்னு சார். அதுக்கு மேலே அவங்க அன்பின் வெளிப்பாடாக அவங்க கொண்டு வந்து கொடுத்ததை நான் தடுக்க முடியாது, அதை நான் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல சார்.
இதை தான் சொல்றான், இதை தான் சொல்றான் மொய்ன்னு.
நான் சார்
யாருமே மொய் வந்து நீங்க கேட்டு வைக்கிறது இல்லை, அவர்களாட்டு வைக்கிறது.
சார் அது கேட்டு வைக்கிறது இல்லை, நீங்கள் எதிர்பார்ப்பீங்க.
ஆ,
வச்சு போட்டு அவன் ஆயிரம் ரூபா வச்சிருக்கோம், ஆயிரத்தி இரநூறுவா பின்னாலேயே கொண்டு வருவா, நம்ம எப்படா விசேஷம் வைக்கலாம் எப்படா கூப்பிடலாம்னு நீங்கள் நினைப்பீங்க.
அது எதிர் எதிர்பார்க்கிற எதிர்.
அவங்க வந்து பரிசு மட்டும் வாங்குவேன்றாங்க. பரிசு எதில் வாங்க? ஓசியாவை கொடுத்தாங்க தர்மத்தில். கடையில் கடையில் போய் காசு இல்லாமல், ஏய் நல்லதாடுறா, விலை கூட்டினாலும் பரவாயில்ல, அதோட வெள்ளி கப்பாடு கொஞ்சம் கிராமம் கூடுதலாக எதுக்கு எடுத்தீங்க? அவங்க வெள்ளி கப்பு இருக்கணுமா வந்து பார்ப்பாங்களாம் வீட்டில். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அந்த ஒரு அவங்க அந்த அம்மா அந்த எடுத்து விட்டம்மா கோடீஸ்வரி வெள்ளிக்கப்பு செஞ்சுருக்காங்க, இருபது பவுனுங்க. அதுக்கு பேர் என்னம்மா? மொய் தானே. உன் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு பேசுகிறீங்க, அது இல்லை. உசிலம்பட்டி ஏரியா, எங்கள் ஏரியா உசிலம்பட்டி இருக்குது. நீங்கள் கிராமத்துக்குள்ளே போனால் சோத்துக்கே வழி இருக்காது. மாமி மச்சன் நாலஞ்சு பேர் இருப்பான், அவனும் கஷ்டப்படுவான். அவன் வந்து குழந்தைய பற்றி காது குத்து வச்சிருவான், சிம்பிளாக கூப்பிடுவான், மாப்பிள்ளை இங்கே வா, ஏன்டா அப்படி திரியிற, நான் பார்த்துக்கிறேன்டா, ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா விடுவான், தக்காளி காளி விடுவான். என்ன அப்படின்னா ஒரு திருமணம், இப்போ நான் இருக்கேன், என் பையனுக்கு நான் திருமணம் பண்ணேன் கொரோனா நேரத்தில், என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் திருமணம் ஏற்பாடு ஆயிடுச்சு. எந்த காசுல மண்டபமும் பெருசாக பிடிச்சிட்டேன், ஆளும் வரமாட்டாங்க. ஆனால் நான் கொண்ட கொள்கையை விடல, கல்யாணம் பண்ணிட்டேன். கடைசியில் எனக்கு ரெண்டரை லட்ச ரூபா மொய் வந்ததுனால நான் கடன் இல்லாமல் வெளியே வந்தேன்.
என்னுடைய மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம்.
ம்
என்னால் இன்றளவுக்கும் இருபதாயிரம் மொய் செய்ய முடியும். காரணம், நாளைக்கு என்னுடைய திருமணத்திற்கு நிச்சயமாக அதை திரும்ப செய்ய போகிறார்கள்.
இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா கூட நான் இருபதாயிரம் ரூபா செய்ய செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேங்கன்னு.
இருபதாயிரம் என்னால் மொய் செய்ய முடியும், தயாரா இருக்கிறேன்.
ஏன்னா திரும்ப வர்றதுக்கு அந்த பணம் திரும்ப வருங்கிற நம்பிக்கையில.
நிச்சயமா இருக்கு. இவங்களுக்கு அந்த அன்பின் வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, எனக்கு திரும்ப அவர்கள் நாற்பதாயிரம் செய்வார்கள். இதை நான் எதிர்பார்த்து செய்யல. இந்த இடத்துல இதுல எதிர்பார்ப்பே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
என்னங்க இது? ஏங்க, அன்பின் வெளிப்பாடாக நான் எதிர்பார்க்காமல் செய்கிறேன், ஆனால் திருப்பு வரும் என்று நம்புகிறேன்.
நான் அவர்கள்
அதை தான் சொல்றேன், இரு மடங்கா வரும்னு தெரிஞ்சுதான் வேண்டாங்கிறாங்க.